Friends, is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூரில் நிற்கிறோம். காட்டூர் பஸ் ஸ்டாப்ல காட்டூர் பஸ் ஸ்டாப்ல நிற்கிறோம். இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ஆயிரம் சதுரடி இடம் வந்து மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட்டா வருது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. ரொம்ப பிரைம் லொகேஷன் இது. அஹ் திருச்சி காட்டூர்ல நம்ம நிற்கிறோம். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு ரெண்டாவது பிளாட்டா ஒரு இடம் வருது. கிழக்கு பார்த்த மாதிரி வருது. அஹ் வாங்க, ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்த்துக்கலாம்.
நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்து நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா பாப்பாக்குறிச்சி காட்டூரில் நிற்கிறோம். அதாவது காட்டூர் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது இந்த ஏரியா தான் இப்போ பூம் ஆயிட்டு இருக்கு. இங்கே நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இந்த ஏரியாவில் தான் வருது. மெயின் ரோட்டில் நமக்கு இடமே இல்லை. அரியமங்கலத்துலேருந்து திருவெறும்பூர் வரையும் மெயின் ரோட்டில் நமக்கு இடமே கிடையாது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் நமக்கு விலைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டை பொறுத்தவரையும் ஆஹ் எதுக்கு பயன்படுத்தலாம்னா ஒரு மினி கிளினிக் வைக்கலாம், அதாவது ஒரு டிஸ்பென்சரி வைக்கலாம், கார் வாஷ் பண்ணலாம், அல்லது கார்ப்பரேட் ஆஃபீஸ் அமைக்கலாம். இந்த மாதிரி கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். அல்லது வீடு கட்டிட்டு குடியும் வரலாம். ஆஹ் இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இந்த இடத்த காமிக்கல. இதோட இந்த ஏரியாவில் வந்து ஒரு சதுரடி பதினாறு ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்த பொறுத்தவரையும் ச ஒரு சதுரடி ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வாங்கிடலாம். கம்மியான விலையில தான் பார்ட்டி சொல்கிறாங்க. விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.